மாறி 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 வாசி.
எந்திரிப்பா.
முருகேசா, இவன் பிறந்தாய் மகனே, என் பிறந்தாயோ.
இங்க வட்டாராங்க நீ
போனா படு.
அப்பா நீ உக்காரு மாமா, நீ உக்காரு.
உக்காரு.
நீ ஒண்ணும் செய்ய மாட்டே, உட்காரு.
என்னையா ஏஜென்ட்?
உட்காரு.
கழுத்தை விட்டு இருப்பாங்க.
உட்காரு. ஏரியா மேல, ஏரியா மேல, ஏரியா மேல, ஏரியா. உட்காரு. வாசியா வெட்டி முடிய காலை விட்டு உட்காரு. உட்காரு.
என்னடா ஏன் தான் நாடகத்துக்கு வந்தேன்?
நீ போடுற வாட்டி போடுற, நீ போடுற, அன்னைக்கு போடுற மாடு பிடிக்க போறோம்.
ஆடுவோமா?
மாட்டை பிடிச்சி ஒன்னே விட்டு வெட்டுவோம்.
விட்டுங்களா?
நீ போடு போடு. மாடு மூடி அரை வட்டி நாங்க ஜல்லி கட்டி, நாங்க ஜல்லி கட்டி, கட்டி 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 ரகமலே செல்வது ஓடி வரோம்.
ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டு,
அருவா கீழே போட்டு சாமி சாமி அருவா போட்டு
வாசிரா வாசிரா.
அதை கொண்டு போய் கொண்டு வாங்கடா.
ஜல்லிக்கட்டு,
நான் இந்த கையில பிடிச்சிக்கிறேன்.
வாசிரா.
இந்த போயா போயா போடா.
ஆடியா
ஜல்லிக்கட்டு, உறங்கப்பட்டி ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டு, தங்கமலே ஓடி பாரு.
எனக்கு ஏதாவது பிடிச்சாதான் மாமா ஆட்டம் வரும்.
தெரியுது.
எனக்கு பிடிச்சாதான் ஆட்டம் வரும்.
நீ என்னை கொலை பண்ண பாக்குற.
இல்ல மாமா.
ஆமாண்டா அன்பா, புறங்கப்பட்டு வந்தாச்சு, மாட்டை பிடிக்கணும். என்ன பாவம் மிருதங்காரன், நான் பின்ன நாடகத்துக்கு வேணும்டா, இல்லாத பட்சத்துக்காவது ஒழுங்குவேன்.
சரி போலாமா?
போயிடுவோமா? நீ என்ன போல ஒரு மாட்டை பிடிக்கிற அல்லவா?
ஆமா.
அது எத்தனை மாட்டை பிடிச்சிருக்கிற? நீ பிடிக்காத மாடா?
உன கணக்கில் கேட்டாங்களா?
அது கணக்கெடுத்தா எங்கேயோ போன கணக்கு எடுக்க முடியல.
ஐயோடி போடுறத பேசாம இருக்கிறா.
அதனால தானே சொல்றேன் அக்கா, சோனி அக்கா,
சன்னி வந்துடும் எனக்கு அப்புறம்.
எங்க அக்கா, எங்க அக்கா
அப்புறம் அப்புறம் எங்க தங்கமணி மாதிரி
சன்னி மட்டுமா வரும்?
என்னடா
போயிட்டு வான்னு சொல்லு.
என்னைய கொலை பண்ணவா?
அதுதானே போங்கிறியா?
போயிட்டு மாட்டை புடிச்சிட்டு அங்கேயே போ.
வராத.
மாட்டை புடிச்சிட்டு வான்னு சொல்லுயா.
பாலு கறக்கவா?
வரதான்
வேண்டாமா வேண்டாமா.
நீ அருவா எடுத்து வெட்ட வர்ற. போடா போ.
சரி மாடு முடி. ஆனா ஆனா அவனுக்கு ஒரு துணி போடு.
எங்க நான் என்ன முட்டிட்டு கிடக்குது?
விராலிமலை குரங்கு ஊட்டி மாதிரி மாடுபூடி வீரனடா நானே மயிலக்காத சூரனடா.
மறுபடி வீரனடா நீயோ மயில
காலே போறடா. ஏய் புடியா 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 புடியா. ஏய் ஏய் புடியா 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 புடியா. ஏய் விடாத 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 விடாதே. புடியா புடியா. ஏய் மாட்ட கொம்பு இன்னைக்கு ஒதுக்குறது இல்லையா? விடாத விடாத, கீழே விழுந்துற போற. கீழே விழுந்தாதான் விடுவியா? மாட்டு தலையை வெட்டிட்டியே.
துண்டை போட்டு கட்டு, துண்டை போட்டு கட்டு, குடலு சரியாம கீழே. ஆஹா நண்பா முத்துராஜா என்ன பண்றீங்க?
கீழே விழுக போற என்ன இங்க பிடிச்சுதான் காப்பாத்துவீங்கடா. நண்பா, எந்த ஒரு ஜல்லிக்கட்டுலையோ எந்த ஒரு
டேய், மாடு ஒன்னையா குத்துச்சு.
உனக்கு தொண்டையா இல்ல எந்த ஒரு
அட எதுக்கு கத்துற?
நீ என்ன சிரிக்கிற நண்பா? எந்த ஒரு ஜல்லிக்கட்டுல இதை சேதுபதி விட்டத மாடு.
கார்த்திகை மாசம் மாதிரி
நண்பா, மார்கழி மாசத்துல நாய் கத்துற மாதிரி இருக்கு. போன ஜென்மத்துல பொட்ட நாயாவது பிறந்தியா? சரி, நான் பேசுறதா சிரிக்கிறதா?
சேதுபதிய மாடு முட்டிருச்சு.
நண்பா, எந்த ஒரு ஜல்லிக்கட்டுல இந்த சேதுபதியை விட்டாத மாடு
தங்கச்சி நாய் கடிச்சிருச்சுப்பா.
இந்த உரங்காம்பட்டி ஜல்லிக்கட்டுல சேதுபதியை மாடு விட்டுருச்சு நண்பா.
சேதுபதி
எங்க போனாலும் ஒன்னதானே போவோம்.
ஆமா, ஒன்னா போவோம், ஒன்னா போவோம், ஒன்னா போவோம்.
மாடு பிடிக்க போடா, ஒயிலாட்டத்திற்க போடா, சிலம்பாட்டத்திற்கு போடா, உன் அப்பாட்டிக்கிட்ட போனா
நான் வாழ்க்கை விட்டுருக்கிறேன். ஒரு வப்பாட்டி பிடிக்கிறது எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு தெரியுமாடா?
ஏடா?
அவ்வளவு ஈஸியா பேச பொண்டாட்டி கூட ஈஸியா பிடிச்சி போடலாம்.
சரி
வப்பாட்டி பிடிக்கிறது எவ்வளவு கஷ்டம். யூடியூப் கட் பண்ணி கொண்டு முடியும்.
அது
மூணா
எப்படி
தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்கா அவனை பத்தி.
என்ன நிறைய தெரிஞ்சு வச்சிருப்பார் பிறகு.
நண்பா, இப்படிப்பட்ட இடத்துக்குள்ள ரெண்டு பேரும் ஒன்னா தானே போவோம்.
ஐயோ ஆமா,
நானும் மாடுபட்டு சாகப்பறடா, நீ என் கூட வந்துடுறா, செத்து செத்து விளாட வாடா.
அதுக்கு நான் என்னமோ டீக்கில டிவி சாப்பிட்ற மாதிரி கூப்பிடுறேன்.
மாமா மருகையா.
அப்பா மாரிமுத்து முத்தியா சாப்பிட்றானா?
நண்பா,
இல்ல நீங்களும் வாங்க சேர்த்து சாப்பிடுவோம்.
நீங்க 4 பேரும் வந்துடுறீங்களா?
எதுக்கு?
நண்பா, இவங்க 4 பேர் வந்தாலும் நம்ம மேலோகத்துல நாடகம் வாசிக்கிறதுக்கு நாடகம் ஆடுனா வாசிக்க இவங்க வர்றாங்க.
நாடு இருக்குதா?
நாடகத்தை பார்க்க ஆள் வேணும்ல,
அதுக்கு அவங்க என்ன செய்ய சொல்ற?
நீங்களும் வந்துடுறீங்களா?
ஐயோ வாய்ப்பு இல்லை. இவங்க இருந்தா தானே நம்ம குழப்போட பேச போறாங்க.
அதனாலதான் அவங்களே கூட்டி போவோம்.
காலையில பால் கறந்துட்டு வந்துருவாங்க.
அவங்க வேலையில கரெக்டா இருப்பாங்க. சரின்பா, நான் செத்துட்டேனே இவங்க வெள்ளச்சாமிகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுறாங்கடா.
இல்லைன்னா மாட்டுக்கு மார்க்கெட் கறக்கல.
என்ன கட்டிங்க?
மார்க்கெட் மார்க்கெட் மார்க்கெட்.
ஏன் கிணத்துக்குள்ள இருந்து கத்துற உலக மயக்கல? சரி நண்பா,
நீ எங்க இருக்கிற? கோயம்பேட்டில் இருக்கிறியா? தோப்பட்டில் இருக்கிறியா? இருப்பேன் கணபதி, இருப்பேன் சேதுபதி.
நண்பா, நான் செத்துட்டேனே இவங்க வெள்ளச்சாமிகிட்ட ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிடுறாரா.
நண்பா
அப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா அவன் ஒரு கோழையா வளர்ந்துருவான்டா.
ஆமா,
அவன் ஒரு கோழையா வளரக்கூடாது. என்ன போல ஒரு மாடுபிடி வீரனாகவும், என்ன போல ஒரு சிலம்பாட்ட வீரனாகவும், என்ன போல ஒரு உயிராட்ட வீரனாக வளர்க்க வேண்டிய பொறுப்பு உன்னுடைய பொறுப்பு நண்பா.
ஒன்னும் கவலைப்படாத. இன்னையிலிருந்து வெள்ளச்சாமி ஓ மகன் இல்ல, ஏமைய செம்பாய் ஓம் போட்டாட்டி இல்ல, ஏன் போட்ட
சரி சரி நண்பா, அப்படி ஆகட்டும்டா. சரி நண்பா, உன் வீட்டுல உழுவத்துக்க என் முண்டாட்டி உனக்கு என்னடா வேணும்?
தங்கச்சி வேணும். தங்கச்சினா புள்ள உறக்காதா?
டேய், நான் எப்படா சாக என் முண்டாட்டி சேர்த்துட்டாலே நினைக்கிறேடா.
ஆமா புரியாச்சு. சேதுபதி சாப்பிடாயா? சேதுபதி சேதுபதி. ஆமா அவன் சாப்பிடாயா? மாமா சேதுபதி சாப்பிடுறேன்.
ஆள் நாங்க முன்னாடி போனா நீ பின்னாடி வந்துதான் ஆகணும்.
மாமா
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற வீட்டுக்கு பக்கம் யாரும் வச்ச தென்ன இது நம்பி இருக்குது மண்ண தானாகவே வளர்ந்த மரம் பரம்பா. ஒரு தாய் யாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரு வச்ச தென்னை
இது நம்பி இருக்குது மண்ணு.
தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு உள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு உள்ளே, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு உள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒருத்தனுக்கும் சொந்தம் இல்லை அம்மா.
இங்கு ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா. ஓட்டை குடிசை வீட்டுக்கார சொந்தமெல்லா சும்மா. இங்கு ஓட்டை குடிசை வீட்டுக்கார சொந்தமெல்லா சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சலக்கிற ஒத்துக்கு பக்கம்
யாரோ வச்ச தென்ன
நம்பி இருக்குது மண்ணே.
இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
யாரு தந்தை யாரு கூறம்மா.
முத்துராசு, எந்த ஒரு ஜல்லிக்கட்டில் இந்த முட்டாத மாடு இந்த விரகாவட்டை ஜல்லிக்கட்டில் முட்டி செல்ல நண்பா. எப்படா நான் உன்னை விட்டு பிரிய போறேன் முத்துராசு. வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு பெந்தந்தா, தாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து விட்டார்.
வாலிபத்து கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பந்தா, தாலி தந்த கடனை தீர்க்க தாயார் என்ன வித்து போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு பெந்தந்தா, தாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் ஒன்ன பெத்து விட்டார். நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சரக்கிற ஊத்துக்கு பக்கம்
யாரோ வச்ச தென்ன
நம்பி இருக்குது மண்ணே.
தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
ஒரு யாரு தந்தை யாரு கூறம்மா.
இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தையாரு கூறம்மா.